Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்னைக்கு கேரளா சம்மந்தி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை 2 துண்டு இஞ்சி, 3 வரமிளகாய், 7 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, சின்னதாக புளி எடுத்துக்கலாம், 1 கப் துருவன தேங்காய். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 7 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், 3 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, புளி சின்னதாக போட்டுக்கலாம். 3 வரமிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா சேர்த்தி போட்டுக்கோங்க. இப்போ துருவன தேங்காயை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 1 கப் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சோம்னா நல்லா வரும். இது கேரளாவில் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் தேங்காய் துவையல், தேங்காய் சட்னி அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு பார்ப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது சிம்பிளாகவும் ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.